ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, புரட்டாசி முதல் சனிக்கிழமையே நான் சாமி கும்பிட்டுட்டேன். ஒரு மாதம் வி விரதமாக இருந்து சாமி கும்பிட்றதெல்லாம் எங்கள் வீட்டில் நடக்காத கதை. அதனால் மூணு நாள் விரதமாக இருந்து மொதல் வாரமே நான் சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கு புளி சாதம் பிரசாதம் செய்ய தான் இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. முதல்ல ஒரு ரெண்டு கப்பு பச்சரிசியை வந்து நல்லா முக்கால் வேக்காடு வேக வச்சு வடித்து எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி ஆற வச்சுட்டேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புளியை நல்லா சுடு தண்ணி உப்பெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பொடி தேவை இல்லையா? அந்த பொடிக்கு வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், அப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு ஏழு ஏழு பீஸ் போட்டிருக்கேன், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரோஸ்ட் ஆக்கிக்கோங்க. இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலர் வந்தோடனே எடுத்துடலாம். எடுத்து இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் நான் வந்து நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் போட்டு அதுக்கு தாளிப்பு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கரு கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து நெடக்கடலை நல்லா அந்த எண்ணெயில் ரோஸ்ட் ஆகணும். நல்லா ரோஸ்ட் ஆகினதுக்கப்புறம் நம்ம வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அந்த காஞ்ச மிளகா அந்த புளியில் ஊறி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். போட்டுட்டு நல்லா அதுவும் ரோஸ்ட் ஆன பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா புளி, அதையும் நல்லா கரைச்சி திக்காக அதில் போட்டுக்கலாம். புளியை போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் முழு அது மவுண்டன் மாதிரி ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். அப்போ அந்த கலருக்காக நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டேன். நல்லா புளி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொதித்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நம்ம அரைச்ச பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ இந்த புளி காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. அதை ஓரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சோறு ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம பொடிச்சோம் இல்லையா பொடி, அதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி காய்ச்சலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான புளிசோறு ரெடி ஆயிருங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கோயிலில் உள்ள புளியோதரை மாதிரியே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நான் லெமன் சாதத்துக்கு தான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, நெடக்கடலை, காஞ்ச மிளகா, உப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட ரெண்டு கப்பு ரைஸுக்கு ரெண்டு லெமன், பெரிய லெமன் ஜூஸ் எடுத்து அதையும் ஊற்றி நல்லா இப்படி சுருள சுருள கிண்டிட்டு நான் இதுக்கு வந்து பிரியாணி ரைஸு வடித்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸி தான், எல்லாருக்கும் தெரியும். அதனால் இது லாங் வீடியோவாக நான் எடுக்கலை.
இப்போ வந்து நான் கேசரி செய்கிறேன். அதுக்கு வந்து மூணு கப்பு ரவை எடுத்தேன் சின்ன கப்பில். அந்த மூணு எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு நெய், ஒரு கப்பு எண்ணெய். அதில் பாதி பாதி ஈக்குவலாக ஊற்றி நம்ம அது என்னது முந்திரி பருப்பு அப்புறம் திராட்சை எல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு லேசாக வறுந்ததுக்கப்புறம் திராட்சையை போட்டு இப்படி உப்பி வந்தோடனே எடுத்துடுவோம். எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை கொட்டி நல்லா வறுத்துடணும், வாசம் வர்ற அளவுக்கு. இது இங்கே வறுக்கும் போதே நம்ம வந்து சுடு தண்ணி ரெடி பண்ணிக்கிடுவோம். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். அப்போ மூணு கப்புக்கு நான் ஒம்பது கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றுறோம். கொதிக்கிற தண்ணியை தான் ரவையில் ஊற்றணும். நல்லா ஊற்றி கிண்டி நல்லா மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன் நான். சில பேர் ஒன்றரை கப்பு போடுவாங்க, நான் ஒன்றுக்கு ஒன்று தான் போட்டேன். போட்டுட்டு அப்புறம் கொஞ்சோண்டு குங்குமப்பூ அதை வந்து கொஞ்சம் கலரும் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டேன். அப்புறம் ஏலக்காய் பொடி, அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு அந்த மிச்சம் உள்ள நெய்யையும் ஊற்றி நல்லா கிண்டி எடுத்தால் சூப்பரான கேசரி ரெடிங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க அந்த கேசரி. எப்படி என்ன சொல்கிறது, கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது சாமிக்கு பிரசாதமாக செஞ்சதுனால அவ்வளோ நல்லா வந்துச்சா, இல்லை உண்மைக்குமே நான் தான் நல்லா செஞ்சேனா எனக்கு தெரியலைங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள், கை கரண்டியில் ஒட்டாமல் எப்படி வருதுன்னு. இப்போ வந்து நான் பொங்க சோறு செய்கிறேன், சர்க்கரை சாதம். அது சோறை நல்லா கொழைய வேக வச்சுட்டு நம்ம வந்து இந்த முந்திரி அப்புறம் முந்திரி பருப்பு நெய் அந்த ம திராட்சையெல்லாம் நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் ப பச்சை கற்பூரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான பொங்கல் ரெடி. அதுக்கப்புறம் வடை, நான் வந்து வெங்காயம் இதெல்லாம் போடாமல் வெறும் அரிசி மாவும் உளுந்து மாவும் உப்பு போட்டு வடை தட்டினேன். ஏன்னா பெருமாளுக்கு வெங்காயம்லாம் போடக்கூடாது, நான் போட மாட்டேங்க, அதுதான். ஸோ அது அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி ரூமை ரெடி பண்ணேன். சாமி ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு எங்கள் வீட்டு பெருமாளை பாருங்கள் எப்படி இருக்கார், அம்சமாக இருக்கிறாரு. அவருக்கு மஞ்சள் குங்குமம்லாம் புதுசாக வச்சுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு செம்பருத்தி பூ ஒரு பூ எங்கள் வீட்டில் பூத்துருந்தது நல்லா அழகாக. செம்பருத்தி பூ வந்து வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் நாக்கு இருக்குது இல்லையா, அந்த அந்த ஒரு மாதிரி வ ஸ்டெம்பு மாதிரி வளைஞ்சி வரும்ல, அந்த நாக்கு வந்து ரொம்ப நல்லதான். நாக்கு உள்ள பூவை வச்சு சாமி கும்பிட்டா நம்ம வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பூவெல்லாம் வச்சுட்டு நான் சமைச்சேன் இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாழை இலை போட்டு போ பிரசாதம்லாம் இலையில வச்சு எடுத்து வச்சு, எனக்கு எப்படி நம்ம வீட்டில் விநாயகர் எத்தனை சிலை வச்சுருந்தாவோ ஃபோட்டோ வச்சுருந்தா என்ன வச்சுருந்தாலுமே எனக்கு இந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மஞ்சள் பிள்ளையார் ஒன்று மஞ்சளில் பிடிச்சிட்டேன். அப்புறம் மாவிளக்கு செஞ்சுருந்தேங்க. மாவு கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு பச்சரிசி மாவில் கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து மாவுலேயே மாவிளக்கு செஞ்சுருந்தேன். அதில் நெய் போட்டு ரெண்டு பக்கமும் ஏற்றிட்டேன். அப்புறம் பானகம் ரெடி பண்ணியிருந்தேன். லெமன், நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய் அதெல்லாம் போட்டு துளசி ரெண்டு போட்டு நாட்டு சர்க்கரை அது என்ன பானகம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் துளசி தீர்த்தம் வச்சுருந்தேன். வாழைப்பழம் தாங்க கிடைக்கவே இல்லை அன்றைக்கி. அதனால் வாழைப்பழம் வீட்டில் இருந்த பழத்தை வச்சு, ஆரஞ்சு ஆப்பிள் இருந்தது அதை வச்சு, அப்புறம் எங்கள் வீட்டில் சின்ன குட்டியாக பெருமாள் ஒருத்தர் இருந்தார், அவரையும் தூக்கி வச்சு நூற்றி எட்டு தடவை பெருமாளோட நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டேங்க திருப்தியாக. அப்போ பிரசாதம் இவ்வளவு ஏங்க செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஊர் பசங்க இங்கே வந்து வேலை செய்வாங்க, இந்தியாவிலேருந்து உள்ளவங்க இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட வேலை செய்கிறாங்க நிறையா பேர், அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு, அப்புறம் பக்கத்தில் ஒரு பொண்ணு கர்ப்பமாக இருக்குது, மாசமாக இருக்குது. ஸோ அந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதியை நாங்கள் சாப்பிட்டோங்க. ரொம்ப திருப்தி. நம்மளே ஆக்கி பிரசாதத்தெல்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அதோட பிளெஸ்ஸிங்கே வேறு மாதிரி தான் இருக்கும். நான் என்ன சாமி கும்பிட்டாலும் பக்கத்தில் யார் இருந்தாலும் காசு இது என்னது பிரசாதத்தை கொடுத்துருவேன் அவங்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவேன். அதுதான். ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.